அனைவருக்கும் வணக்கம், அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இணுவில்ல நிற்கிறேன். இணுவில் என்று சொன்னால் கோயில்களுக்கு பிரபலமான ஒரு இடம். எங்கே இந்த பக்கமாக திரும்பினாலும் கோயில்கள் தான். அதில் கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்க வேண்டாம்னு சொன்னால் இணுவிலுக்கு தான் வரணும். கோயில் இருக்கிற இடம் தேடினா அவ்வளோ நெருக்கமான ஆலயங்கள் இருக்குது. மக்களும் சமயத்தோட இறுகப்பட்டுள்ள மக்கள். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நீங்கள் இந்த காட்சிகளை பாருங்கள். இணுவில் கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் நிற்கிறேன். நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். அந்த விஷயத்தை லிசன் பண்ணுங்க. நேற்று நான் ராஜன் என்ற ஒரு படம் பார்க்க போனேன். ராஜன் சொன்னால் தனுஷுன்ற படம். அந்த படம் பார்க்க போகிறது பெரிய எதிர்பார்ப்போடு போனேன். நான் ஒரு நல்ல சமூகத்துக்கு தேவையான ஒரு மெசேஜ் ஒன்று இருக்கும், பார்த்துட்டு வருவோம்னு போனேன். அங்கே போய் அந்த படம் பார்த்தா உண்மையில் அது சகோதரங்கள் கொலை செய்கிற மாதிரி படம். ஒரு தங்கச்சி அண்ணாவை கொலை செய்கிறது, அண்ணா தம்பியை கொலை செய்கிறது, தம்பி மாதிரி அண்ணாவை கொலை செய்கிறது. உண்மையில் அதில் என்ன மெசேஜ் சமூகத்துக்கு இருக்குன்னு எனக்கு தெரியலை. அந்த படத்தை பார்த்துட்டு வந்து இனி அப்படி அடுத்து வரும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே அப்படியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சமூகத்தில். அதாவது சகோதர படுகொலைகள், சகோதரங்களை கொலை செய்கிறது, சகோதரங்களுக்குள்ளே இருக்கிற சண்டைகள் அதிகரிக்கிறமான தன்மை இருக்குதுன்னு இது வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த படம் 2 மணித்தியாலம் 2.5 மணித்தியாலம் இருந்து பார்க்குற போது அப்படி ஒரு எண்ணத்தை மூளையில் கருத்தேற்றம் செய்திடும். அதாவது நியாயப்படுத்தும். அப்படி ஒரு கொலைகள் நடந்தாலும் பிழை இல்லை, செய்யலாம்ன்ற மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டு வரும். உண்மையில் நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கிற போது பார்த்த படங்கள் பார்ப்போம். பச்சை விளக்கு, பாலும் பழமும், நீதிக்கு தலை வணங்க, அது தாயை வணங்குற படம். சகோதரங்களை தங்கச்சியாரை பாடுபட்டு கல்யாணம் செய்து வைக்கிற படம். பாலும் பழமும் கணவன் மனைவிக்கான உறவுகளை சொல்கிற படம். இப்படியான படங்களை பார்க்குற போது சமூகத்தில் அதனுடைய பிரதிபலிப்பு இருக்கும். ஏன்னா இலக்கியங்கள், இந்த திரைப்படங்கள் காலத்தின் சமூகத்தை வழிப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கது. அப்போ அந்த திரைப்படங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்குது. உண்மையில அந்த படங்களை பார்த்து தான் அந்த காலத்தில் சமூகத்தில் நல்ல மனிதர்கள், நல்ல பண்புள்ள மக்கள் வந்தார்கள். இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு இப்போத்திய போத வஸ்துகள் அப்படியான தன்மையில் வாரப்படிகள், இளம்படிகள். அப்போ அண்ணனை கொல்லலாம், படத்திலேயே சொல்லியிருக்கு, நியாயம் வந்தால் கொல்லலாம், அந்த கொலை செய்கிறது நியாயப்படுத்தி கொள்கிறபடியாக தாங்களும் அப்படி ஒன்றை செய்யலாம்னு இருக்கலாம். மற்றது என்னென்ன குடும்பமாக அண்ணன் தம்பியோடு இருந்து அந்த படத்தை பார்க்குறது, அது ஒரு தம்பியோடு இருந்து பார்க்குற போது எப்படி அந்த படத்தை பார்க்குறது, தம்பியை கொலை செய்கிற படத்தை எப்படி பார்க்குறது? நான் என் மகனோடு தான் படம் பார்க்க போகிறது. நல்ல காலம் போகையில் கூட்டிக்கொண்டு போகிறேன் என்று சொன்னால் கூட்டிக்கொண்டு போக மாட்டேன். என்னென்னு சொன்னால் ஒரு தவறான கருத்தை மூளையில் ஏற்றக்கூடாது. நன்றி, வணக்கம்.